இப்பெல்லாம் வந்து அந்த டிவி சீரியல் வர்றதுக்கு முன்னே சொல்கிறேன் நான். டிவி சீரியல் உங்களுக்கு எதுவும் கேப் வராது. சீரியல் தவிர நீங்கள் அது ப- புருஷனுக்கே சாப்பாடு போட்டு பசங்க கூட பார்க்க மாட்டீங்க அந்த சீரியல் ஆகிற. அதுக்கு தான் கலைஞர் டிவி போடும்போது ஒரு அம்மா சொல்லிச்சு, மூணு டிவி வாங்கி போச்சு வீட்டுக்கு, மூணு கார்டு வச்சு நின்றுச்சு, மூணு குடும்ப அட்டை. போன உடனே ஹாலில் வச்சிருச்சு ஒரு டிவி, சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு, திடீர்னு நம்ம சாப்பாடு பண்ணும்போது சீரியல் மிஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணோன்னா சமையல் ரூமில் போய் வச்சிருச்சு. ஆடப்பா, அப்போ ஒன்று மிச்சம் ஆகுது, என்னடா பண்ண, திடீர்னு நமக்கு ஒன்றுக்கு இன்னும் போனால் பாத்ரூமில் ஒரு டிவி வைக்கணும்னு பாருங்கம்மா. அந்த டிவி தலைவர் சொன்னது அதை வச்சுட்டு எதுக்கு இல இதெல்லாம் பேச, அதே இலவசம் அவங்க கொடுத்தாங்கல்ல அடுத்த வாட்டி.
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்து உங்களை எல்லாம் சந்திக்கிற ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி, நான் ஒன்றும் புதியவன் அல்ல, உங்களில் ஒருவராக இருந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கடந்த நாற்பது ஆண்டு காலமாக மண்ணின் மைந்தனாக உங்கள் வீட்டு பிள்ளையாக அண்ணனாக புதிய காய் காய்கறி சந்தை வந்து ஒரு மூணு கோடி ரூபாய். அப்புறம் வந்து நம்ம கோயில் கோயில் சார்பா அஞ்சு கல்யாண மண்டபம், அது கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாயில அஞ்சு கல்யாண மண்டபம்.
இருக்கிறார். உங்களுடைய பேரான ஆதரவை தர வேண்டும், உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பதற்காக வருகிறார். உங்கள் பாதம் தொட்டு வருகிறார். இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் ஜெகத் ரட்சகன் முகத்தானை கூப்பிடா தங்கை என்று
நன்றி நன்றி. பதினஞ்சு பதினாறு பதினேழு ஆண்டுகள் நன்றி.
அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்து,
பதினாறு நன்றி. கொஞ்சம் வழி விட்டுருங்க, அப்படியே கொஞ்சம் வழி விட்டுருங்க.
கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே வாளோடு முன்தோன்றி பிறந்த மூத்த குடி தமிழ் குடி என்று.